அனைவருக்கும் வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து ரிசல்ட் எப்போது வெளியிடப்படும் என்ற மிகுந்த எதிர்பார்ப்பு தேர்வு எழுதிய எல்லா தேர்வர்களிடமே நிச்சயமாக இருக்கும். நிறைய பேர் கமெண்டில் வந்து ரிசல்ட் எப்போ வரும் தான் கேட்டிருக்கீங்க. பிப்ரவரி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்ததிலிருந்து நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாட்களுக்குள்ளார ரிசல்ட் விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நம்பிக்கையோடு இருந்தோம். காரணம், இதற்கு முன்னதாக டிஆர்பியால் நடத்தப்பட்ட பல்வேறு வகையான போட்டித் தேர்வுகளுக்கு தேர்வு முடிவுகளை ஒன்றரை மாதத்திலிருந்து இரண்டு மாதத்திற்குள்ளார விட்டுருக்காங்க, ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. காலதாமதம் ஏற்பட்டாலும் அதற்குரிய காரணங்களை வந்து அவங்க முன்னதாகவே ப்ரெஸ் நியூஸ் வாயிலாக நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதனால் ரிசல்ட் எப்படியும் கண்டிப்பாக மார்ச் எண்டுக்குள்ளார வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இருந்தோம். டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு அந்த டைமில் நம்ம எல்லாருமே ரிசல்ட் எப்போ வரும், எலெக்ஷன் வர்றது எலெக்ஷன் வரதால் ரிசல்ட் வராதுன்னு சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்கும்போது, இல்லை எலெக்ஷனுக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற பதிலை சொன்னாங்க. ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிற ஒற்றை பதிலை தான் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அந்த பதிலால் நமக்கு மேலும் ஆர்வம் அதிகமாயிடுச்சு. அப்போ கண்டிப்பாக ரிசல்ட் வந்துட போகுதுன்னு நம்ம ஒவ்வொரு நாட்களாக எதிர்பார்த்துட்டே இருந்தோம். நம்ம எதிர்பார்த்தபடி எதுவுமே வரல. நம்ம தான் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். தேர்வு முடிவுகளை பொறுத்த வரைக்கும் ஜூன் இரண்டாவது வாரத்தில் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஜூன் செகண்ட் வீக்கில் ரிசல்ட்டு விட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் பொதுவாக இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். அப்போ ரிசல்ட்டுக்காக நம்ம ஜூன் செகண்ட் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஜூன் முதல் வாரத்தில் தேர்தல் நன்னடத்தை விதிகளை வந்து முடிஞ்சிடும். அப்போ ஜூன் செகண்ட் வீக் வந்து ரிசல்ட் வெளியிடுறதுக்கு அவங்க திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா final answer key. Final answer key நமக்கு ரொம்ப முக்கியமானது. ரிசல்ட் அப்போ தான் ஃபைனல் ஆன்சர் கீ வந்து வெளியிடுவாங்க. ஏன்னா நம்ம நிறைய கேள்விகளுக்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கோம். அது என்னென்ன கேள்வியெல்லாம் மாறப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதே போல் ஸ்டார் கொஷின் அப்படிங்கிறது ஒரு சில மேஜருக்கு வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் ஸ்டார் கொஷின். ஏன்னா ஸ்டார் கொஷின் எந்தெந்த கேள்விகளுக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, ஸ்டார் கொடுத்தாங்கன்னா மார்க் கொடுப்பாங்களா, டெலீட் பண்ணுறாங்களா, ரிசல்ட்டு பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ மார்க் வரப்போகுது, நம்ம மேஜருக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வரப்போகுது அப்படிங்கிற மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்குள்ளார இருக்குது. ஜூன் செகண்ட் வீக் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தாக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா காலி பணியிடம் அதிகரிக்கப்படுமா? இதுக்கு வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தை வந்து நான் பதிவு செய்கிறேன். அது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். காலி பணியிடம் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை நேரடியாக சந்தித்து இப்போ சமீபத்தில் கூட கோரிக்கை வச்சுருக்காங்க. அவங்களுமே நாங்கள் வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அப்ரூவ் கேட்டிருக்கோம், கொடுத்தாங்கன்னு கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற தகவலை தான் கொடுத்துருக்காங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கண்டிப்பாக காலி பணியிடம் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா பத்து வருடம் அது போராட்டம் வழக்குகள்லாம் எல்லாம் முடிந்த பிறகு தான் இப்போ ஒரு தேர்விற்கான அறிவிப்பை கொடுத்தாங்க. காலி இடங்களை வந்து அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே விருப்பம். இப்போ தேர்வு முடிவுகள் வந்து ஜூன் செகண்ட் வீக் அப்படிங்கும்போது எல்லாருமே சரி பரவாயில்ல, ஜூன் ரெண்டாவது வாரம் வெளியிட்டாலும் நமக்கு வந்து காலி இடங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணி இந்த சிவி லிஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே விருப்பப்படுறாங்க. கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். அவ்வளோதான். நான் வந்து இதனால் உங்களுக்கு மற்ற தேர்வுகளுக்கு படிக்காதீங்க நான் சொல்ல, மற்ற தேர்வுகளை கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணால் கூட தாராளமாக நீங்கள் ஒர்க் பண்ண போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக காலி இடங்களை வந்து அதிகரிக்கப்படணும். இதுக்கு வந்து நம்ம டீட்டெயிலாக இந்த காலி இடங்களை பற்றி இன்னொரு வீடியோவில் இப்போ பிடி அசிஸ்டன்ட் எவ்வளோ இருக்குது, பிஆர்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவலுமே நம்ம தனியாக ஒரு வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். காலி பணியிடத்தை வந்து அதிகரித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து அரசின் கொள்கை முடிவில் இருக்கிறதால நம்ம எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. எல்லோரும் நம்பிக்கையோடு இருப்போம், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். ஜூன் செகண்ட் வீக் வந்து நம்ம ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்குறோம். அனைவருக்கும் நன்றி.